ஒரு அமானுஷ கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதாம். ஏன்னா 6 மணிக்கு மேலே வித்தியாசமான அமானுஷ சக்திகள் வீட்டுக்கு வருமாம். தினமும் அந்த கிராமத்து மக்களுக்கு சொல்கிறதுக்காக அலாட்டு ஆறுமுகம்னு ஒருத்தர் ஒலி எழுப்பிட்டே வருவாராம். இருட்டானதும் எல்லாரும் வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திடணுமாம். இருட்டுனதுக்கு அப்புறமா தன்னோட வீட்டு கதவை யாரும் திறக்கக்கூடாதாம். ஏன்னா எல்லா அமானுஷ சக்திகளும் தெருவுக்கு வந்துருமாம். அப்படி இருந்தும் ஒரு வீட்டில் ஒரு சின்ன பையனோட அப்பா 6 மணிக்கு முன்னாலே வீட்டுக்கு வரணும். 6 மணி ஆகியுமே அந்த சின்ன பையனோட அப்பா வீட்டுக்கு வராதால வீட்டு கதவை பூட்டிடுறாங்க. அந்த சின்ன பையன் படுக்கிறதுக்காக பெட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு படுக்கலான்னு போகும்போது அந்த சின்ன பையனோட அப்பா நான் வந்துட்டேன் கதவை திறங்கன்னு ஜன்னல் கண்ணாடி வழியாக சொல்கிறாங்க. அந்த சின்ன பையன் கதவை திறக்கலான்னு போகும்போது பையனோட அம்மா தூரமாக இருந்து வீட்டு கதவை திறக்காதுன்னு சொல்ல சொல்ல சின்ன பையன் வீட்டு கதவை திறந்துடுறான். அப்புறமா தான் தெரியுது வந்தது பையனோட அப்பா இல்லை அமானுஷ சக்தின்னு. மறுநாள் காலையில் தான் அந்த பையனோட அப்பா தள்ளாடிக்கிட்டே வீட்டுக்கு வராரு. ஏன்னா நைட்டு போதையில் பார்லேயே படுத்து தூங்கிட்டாரு. வீட்டுக்கு வந்தவர் தன்னோட வீட்டுக்கு வெளியில் கூட்டமாக இருக்கிறத பார்க்குறாரு. இவர் வந்ததை பார்த்து அலாட் ஆறுமுகம் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் வீட்டுக்குள்ளே காட்டுறாரு. அந்த அமானுஷ சக்தி மனைவியும் மகனையும் கொடூரமாக கொன்னு இருக்குது. இவனால் அவனோட குடும்பத்தை பாதுகாக்க முடியலன்னு அலாட் ஆறுமுகம் இந்த சின்ன பையனோட அப்பாவை கைது பண்ணுறாரு. இந்த கிராமத்தில் ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது. என்ன, யார் தன்னோட குடும்பத்தை காப்பாற்ற முடியல அவரை ஊருக்கு மத்தியில் இருக்கிற கூண்டில் வச்சு அடைச்சிருவாங்களாம். நைட்டானது அந்த அமானுஷ சக்திகள் வந்து அவரை கொன்னுருமாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கிராமத்தில் இருக்கிற யாரும் இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க இல்லையாம். வண்டியில் வர எல்லாரும் வழி தெரியாமல் இந்த கிராமத்துக்குள்ளே வந்தவங்க. இந்த கிராமத்தை விட்டு வெளியில் போகணும்னு எந்த தெருவழியாக போனாலும் இந்த கிராமத்தை விட்டு வெளியே போக முடியாதாம். எல்லா தெருவும் ஒரே மாதிரியே இருக்குதாம்.